அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் அடுத்த ஏழு நாளில் நிகழும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் தொட்ட காரியம் அனைத்தும் பொன்னாகும். இனி மகர ராசிக்காரர்களுக்கு ஜாக்போட் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் மிகவும் சாதகமான அமைப்பில் சில கிரகநிலைகளும் அதே சமயம் மிகவும் சாதகமற்ற அமைப்பிலும் சில கிரகநிலைகள் வலம் வருகின்றன. இந்த தருணத்தில் மிகவும் நன்மை நிறைந்த வாய்ப்பும் அதே சமயம் மிகவும் சிரமம் நிறைந்த சூழலும் இருக்கிறது. சரியாக கணித்து கிரகநிலைகளின் அமைப்பிற்கு ஏற்றவாறு செயல்பட்டால் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மற்றற்ற மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் கிரகநிலைகளின் அமைப்பை கணித்து செயல்படும் போது உறுதியாகவே நிகழப்போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் தொட்டகாரியம் அனைத்தும் பொன்னாகும் தருணமாக இந்த வேளை மகர ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. அதிலும் குறிப்பாக மூன்று கிரகநிலைகள் மிகவும் சாதகமற்ற இடம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் வலம் வருவது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பு தான். அலைச்சல், சிரமம் அதிகரிக்கலாம். இது போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. உடல்நல ஆரோக்கியம் போன்ற விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். இருந்தாலும் கூட அதிக சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் வலம் வந்தாலும் அதிலும் சில நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் சூரியன், புதன் மற்றும் கேது ஆகிய மூன்று கிரகநிலைகளும் அஷ்டமத்தில் இணைந்திருந்தாலும் கூட அஷ்டமாதிபதியாக இருப்பவர்தான் சூரியன். எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அங்கு ஆட்சி பலம் பெற்றிருப்பது ஒரு வகையில் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெற்றுத்தரும் அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அலைச்சல், சிரமம் அதிகரித்தாலும், பயணங்கள் அதிகரித்தாலும், பணிச்சுமை அதிகரித்தாலும் உறுதியாகவே இவை அனைத்தின் மூலமாக அதீத ஆதாயம், ஜாக்போட் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் அஷ்டமாதிபதியான சூரியன் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நிகழும் அதிசயமாக அடுத்த ஏழு நாட்களில் பல நல்ல வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆனால் உஷ்ண கிரகம் அஷ்டமத்தில் இருப்பதால் உடல் நலத்தில் கவனம் தேவை. நினைத்த காரியங்களை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்க வேண்டும் என்றால் அதிக விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் மட்டும்தான் அவை சாத்தியமாகும். ஆனால் புதனும் அவருடன் இணைந்திருக்கிறார். அஷ்டமாதிபதியுடன் புதன் இணைந்திருப்பதால் மதிநுட்பத்தை சிறப்பாக பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சில நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்டு கோபப்பட்டு முன் கோபத்தின் காரணமாக சில தவறான முடிவுகளை எடுப்பதற்கான சூழலும் உருவாகலாம். எனவே மகர ராசிக்காரர்கள் அதுபோன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த வேளையில் பொறுமையை சோதிக்கக்கூடிய வகையில் சில நிகழ்வுகள் நடைபெறலாம். ஆனால் பொறுமையுடன் நிதானத்துடன் அறிவாற்றலை பயன்படுத்தினால் உணர்ச்சி வசப்படாமல் செயல்பட்டால் நிச்சயமாக அஷ்டமத்தில் சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்கக்கூடிய இந்த வேளையில் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக நிச்சயமாக அமையும். அதனால் அதே சமயம் மோட்சக்காரகரான கேது அஷ்டமத்தில் இருக்கிறாருங்க. எதை செய்தாலும் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் அதிகரிக்கலாம். ஆனால் சூரியன் ஆட்சி பலம் பெற்று இவர்களுடன் இணைந்திருப்பதால் நிச்சயமாக குழப்பம் அதிகரித்தாலும் தெளிவு பிறக்கும் ஒரு தருணமாக அமைய போகிறது. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் சிறப்பான திட்டங்களையும் செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இந்த மூன்று கிரகநிலைகளும் அஷ்டமத்தில் இருப்பது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் இந்த மூன்று கிரகநிலைகள் இணைந்து தனது சப்தம பார்வையை இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தின் மீது பதிக்கின்றன. தனஸ்தானத்தில் மிகவும் வலுவாக தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வருகிறாருங்க ராகு. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிடுபொடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையும் தவிடுபொடியாக்குவதோடு சிறப்பான வெற்றி வாய்ப்பை இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே மகர ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராகு தனது சொந்த நட்சத்திரத்தில் நிலை கொண்டிருப்பதால் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மகர ராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியான வளர்ச்சி உண்டு. கடன் சுமை குறையும். புதிய முயற்சிகளில் திடீர் மாற்றம் கிடைப்பதோடு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமையக்கூடிய சந்தர்ப்பமாகவும் இந்த வேளை பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் ராசியின் அதிபதியான சனி வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலம் வருகிறார். எனவே இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே ராசியின் நாதரின் அமைப்பால் காரிய வெற்றி மிகவும் சிறப்பாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சிறப்பாக கைகூட போகிறது. புதிய முயற்சியில் திடீர் மாற்றம் நிறைவாக கிடைக்கும். கடன் சுமை மிக பெரிய அளவில் குறையக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறார் ராசியின் அதிபதியான சனி. மற்ற கிரகநிலைகள் அனைத்துமே சாதகமற்ற அமைப்பில் வலம் வந்தாலும் கூட ராசியின் நாதர் அமோகமான அமைப்பை அள்ளி கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நிகழப்போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் உத்தியோகம், தொழில் ரீதியாக எந்த காரியத்தை நினைத்தாலும் நினைத்த மாத்திரமே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை அந்த நேரத்தில் கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலை ராசியின் அதிபதியான சனி மகர ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றத்திற்கான அற்புதமான சந்தர்ப்பமாகவும் இந்த வேளை அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகவும் வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலம் வருகிறாருங்க மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய். செவ்வாய் மிகவும் வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் பல வகையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்க்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கிறாருங்க செவ்வாய். அவர் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் நிறைந்த நன்மை பல வழியில் உங்களை தேடி வருகிறது. விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம், சிக்கல் போன்றவற்றை எளிதில் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து விளக்குகிறாருங்க. இந்த தருணத்தில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை மிகவும் வலுவாக ராசியின் ராஜ யோகாதிபதியான செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்கிறார். குரு மங்கள யோகமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல நெருக்கடிகள் தவிடுபடியாகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரன் இந்த வேளையில் சப்தமத்தில் இருப்பதோடு மட்டுமல்லாது ஜென்மத்தை தனது பார்வையால் பார்ப்பதால் எதிர்பார்ப்புகள் எதிர்வாக இருந்தாலும் இந்த வேளையில் சிறப்பாக கைகூடும். கலைத்துறை, அரசியல் துறை உள்ளிட்ட பணிகளில் மிக நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு வகையான காரியங்களை வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் பல்வேறு வகையான பணிகளை செய்து முடிப்பதோடு மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் மிக பெரிய அளவிலான அசாதாரண காரியங்களை இந்த தருணத்தில் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. குரு பகவான் யோகஸ்தானம் ஆகிய ஆறில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் மறைமுக தொல்லை விலகும், எதிரிகளும் நண்பராக மாறும் அற்புதமான வேலையாக அமைய போகிறது. குருவின் பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல வெற்றி வாய்ப்புகள் மகர ராசிக்காரர்களுக்கு எளிதில் வந்து சேரும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தை விட்டு விலகுகிறார். ரெண்டு, மூன்று, நான்கு என பல இடங்களில் வலம் பெறப் போகிறார். சந்திரன் பௌர்ணமியில் முழு நிலவாக வலம் பெறக்கூடிய தருணம் என்பது எளிதில் பல நல்ல வெற்றி வாய்ப்புகளை இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.